என்னோட டாட்டர் ஒரு புதுசா அவங்களோட லைஃப்ல ஒரு அடுத்த ஸ்டெப் அடி எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அவங்க அந்த இடத்துக்கு அவங்க போய் அந்த வீட்டுக்குள்ள நு- அந்த அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு நுழையும் போது என் ஒய்ஃப் லைவ் வீடியோ எடுத்து எனக்கு காமிச்சாங்க. அப்போ எங்க பெத்தவங்கிற முறையில எங்க ரெண்டு பேர் கண்ணிலையும் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்துச்சு. எங்க குழந்தை அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிற அந்த சந்தோஷம், அதே சந்தோஷம் தான் இப்போ எனக்கு இருக்கு என் தம்பிகளோட அடுத்த ஸ்டெப்பை பார்க்கும்போது. அதாவது ஒரு முதல் முதலா வந்து லைஃப் மேல எந்த வித பயமும் இல்லாம தன் திறமையை மட்டுமே நம்பி ஒரு தன்னம்பிக்கையோட முன்னாடி வந்த இந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து தனக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சு பல பேருக்கு கை தூக்கி கொடுக்குற விடுற நிலைமையில வந்திருக்காங்க போது உண்மையாவே பெற்ற பொழுதும் பொழுதுக்கும் தன் மகனை சான்றோன் கேட்ட தாய்ங்கிற ஒரு சந்தோஷத்துல தான் நான் இருக்கேன். ஆதி கேட்கிற ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, தான் மட்டும் இல்லாம திறமை உள்ள இளைஞர்களுக்கு கை தூக்கி விடணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு இருக்கு. இப்ப வளர்ந்ததுக்கு அப்புறம் இல்ல, வளர்றதுக்கு முன்னாடி அந்த தாட் வந்துச்சு. இப்ப க- இப்போ ஆதியால நான் வந்து ஆதி ஒருத்தரை தான் அறிமுகப்படுத்தினேன். ஆனா ஆதி எத்தனை பேர் அறிமுகப்படுத்துறாருங்கிற கணக்கு எ- சொல்லவே முடியாது. அவ்வளவு அறிமுகங்களை அவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஹிப்ஹாப் தமிழா என்டர்டைன்மெண்ட் இன்னும் பல திறமைகளை ஆதியும் ஜீவாவும் நல்லா வருவாங்கிற நம்- நல்லா வந்துட்டாங்க, இன்னும் மேல மேல வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா ஹிப்ஹாப் தமிழா என்டர்டைன்மெண்ட் மூலம் பல பல திறமைசாலிகள் இளைஞர்கள் இந்த திரையுலகிற்கும் சி- சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் மியூசிக் இண்டஸ்ட்ரிக்கும் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆஹ் நான் ரொம்ப ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்கேன். ரொம்ப பேசுறேன் இவங்களை பத்தி. ஏன்னா அன்பே சிவம் படத்துல ஒரு டைலாக் வரும். ஆஹ் மாதவன் சார், மாதவன் வந்து கமல் சார் வந்து சொல்லுவார், நீ அண்ணன் மாதிரியான்ட்டு. இதே முதல்லயே சொல்லுன்னு கமல் சார் கேட்பாரு, இது என்ன லவ்வா அசிங்கமா சொல்லிட்டு இருக்கிறதுங்கிற மாதிரி வெக்கப்பட்டு சொல்லுவார். அதே மாதிரிதான் நான் அவரை பத்தி ரொம்ப உயர்வா பேசினா இவங்களே நான் நக்கல் அடிப்பாங்க பின்னாடி. அதனால ரொம்ப சந்தோஷமான மேடை. ஆஹ் என்னவா இருந்தாலும் ஆதியை வந்து ஆதிக்கு முதல் படம் நான் கொடுத்தேன். அந்த சந்தோஷத்தை விட அவங்க படத்தை லான்ச் பண்ற சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அந்த சந்தோஷம், அந்த அவங்க எனக்கு கொடுக்குற கொடுத்துருக்க அந்த அபிமான மரியாதை எனக்கு ரொம்ப ரெகுல வச்சிருக்கு. ரொம்ப thanks தம்பிங்களா. ஆஹ் இந்த நிறுவனம் மேல் மேலும் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் வேண்டிக்கிற முருகனை எனக்கு வேண்டி இந்த ட்ரைலரையும் இப்போ ஆதி என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஒரு ஓப்பனிங்கா நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, நன்றி.
அப்புறம் தான் ரசிகர்களுக்கு வெளியிட போறோம் யூடியூப்ல. ஸோ இது உங்களுக்காக மட்டுமே பிரத்யேகமாக, exclusively only for the press.